கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம எங்கள் மாமியார் வந்து வீடு வாங்கியிருக்காங்கன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நாளைக்கு வந்து பால் காய்ச்சி. நம்ம அண்ணியாக இருக்கட்டும், நம்மளோட ரிலேட்டிவ் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் செய்கிறாங்க. நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் சரி நம்ம ஏதாவது ஒரு திங்ஸை எடுத்து கொடுத்துடலாம், பணமாக இருந்துச்சுன்னா செலவு பண்ணிடுவாங்க, ஒரு திங்ஸ் எடுத்து கொடுத்தோம்னா அது ஞாபகார்த்தமாக வச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல அப்படின்னு நாங்கள் வந்து டிசைட் பண்ணி நம்ம இப்போ வந்து நம்ம வந்து அவங்களுக்கு திங்ஸ் தான் வாங்கி கொடுக்க போகிறோம். என்ன வாங்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடயே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் நம்ம எந்த கடைக்கு போகிறோம், என்னென்னலாம் வாங்குறோம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போகலாம்.
இருந்தாலும் வெயிட்டா பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த பிள்ளைய மட்டும் வி- இந்த பிள்ளைய கூட விட்டுட்டு ஏதாவது வாங்கிட்டு வாடா.
வீட்டுல இருந்து கிளம்பி கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல நான் வந்து கம்மங்கூழ் குடிக்கிறதுக்காக கருவா வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டேன். கருவாவுமே நிப்பாட்டிட்டாங்க. நான் மட்டும் தான் கம்மங்கூழ் சாப்பிட்டேன், கருவா வந்து சாப்பிடல. ஏன்னா வரும்போது அவங்க வந்து சாப்பிட்டு வந்தாங்க, அதனால வேணான்ட்டாங்க. நான் எனக்கு கம்மங்கூழ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து எப்ப திண்டுக்கல் போனாலுமே கம்மங்கூழ் குடிக்காம நான் வரமாட்டேன். கருவா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுல இருக்குல்ல கம்பு, அதை நீ அடிச்சு நீயே செஞ்சு சாப்பிட வேண்டியதானே அப்படிம்பாங்க. நான் இருந்துட்டு சொல்லுவேன், கம்மங்கூழ் கடையில வந்து எதுக்காக குடிக்கிறோம் அப்படின்னா அதுல வச்சிருக்க வெரைட்டி வெரைட்டியா வச்சிருப்பாங்கல்ல, கடிச்சுக்கிறதுக்கு வச்சிருப்பாங்கல்ல, அதுதான். அதுக்காக தான் நான் கம்மங்கூழ் குடிப்பேன். நீங்கெல்லாம் எப்படி அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. நம்ம வந்து இந்த பர்னிச்சர் கடை இதெல்லாம் இருக்குல்ல, அங்க நம்ம வந்து போகல. ஹோல்சேல் ரேட்ல கொடுப்பாங்கல்ல குடோன், அங்கதான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு எப்படி இந்த கடை தெரியும் அப்படின்னா, நம்ம ஊர்க்காரவங்க தான் எங்களுக்கு விசிட்டிங் கார்டை கொடுத்து இங்க போய் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் அந்த விசிட்டிங் கார்டை அதுல அட்ரஸை பார்த்து நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். பேகம்பூர் தான் போயிட்டு இருக்கோம். அங்க தான் கடை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்க போயிட்டு எவ்வளவு ரேட் என்ன ஏதுன்னு வருதுன்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து டைரெக்டாக ஷாப்புக்கு போகாமல் நம்ம வந்து குடோனுக்கே வந்திருக்கோம். நிறைய இருக்குது, ஓரளவுக்கு ரேட் கம்மியாக தான் சொல்கிறாங்க. நம்ம நம்மளுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு எவ்வளோ ரேட்டு என்னன்னு நான் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எவ்வளோன்னு கேட்போம் நம்ம.
கார்னர் சோஃபாங்கக்கா இது. இது வந்து நம்ம செட்டே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து உங்களுக்கு ரெண்டு இதாக இருக்கும். ஒரு டூ சீட்டராக தனியாக வந்துடும், இது ஒரு சிங்கிள் சீட்டராக தனியாக வந்துடும்.
ஆ ஆ
நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ரெண்டுமே த்ரீ சீட்டராக வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம வீட்டில் கட்டில் வேற உடஞ்சி போச்சு. அந்த கட்டிலே பதிமூணு எவ்வளோனே பதிமூணா
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி ஃப்ரீ. கட்டில் மெத்தையோட சேர்த்தே பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க.
பெட்டோட
வாங்க.
எட்டாயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு
எட்டாயிரம் இல்லை, அது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே அது.
பத்தாயிரம் ரூபாய்க்கு அது கட்டில் மட்டும் வாங்கி கீழே உடஞ்சி போய் முட்டு கொடுத்து வச்சிருக்கோம். பெட்டோட சேர்த்தே பதிமூணாயிரம்னா பரவாயில்ல.
சீக்கிரம் வருவோம், நாங்களே வருவோம்.
ஆமா, வாரண்டி.
எல்லாமே வாரண்டி இருக்குக்கா. எல்லாமே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்குது. நம்ம ரெண்டு மரம்
கேளு அவர்கிட்ட கேளு, நீ எவ்வளோ வரும் என்னன்னு கேளு.
கூலிங் இருக்காது.
இந்த கட்டில்
இது வந்து பிஸ்கட் மாடல். இது கிங் சைஸ் தான், கடைசி சைஸு நம்மள்ட்ட. கட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் ரூபா வரும்.
கட்டில் மட்டும்.
ஆமாம், இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா வந்து நார்மலாக வந்து பிளேவுட் வரும் கட்டலில்.
ஆ,
இந்த கட்டலில் பிளேவுடுங்கிறதே கிடையாது.
அப்புறம்
ஃபுல்லாகவே மரம் தான். படுக்கிற இடம், சைடு பாரு எல்லாமே மரம் தான்.
அப்ப அந்த கட்டில பிளே.
அது ப்ளே அவுட்டு.
அது வந்து படுக்கிற இடத்துல மட்டும் பிளேவுட் வரும். தலைமேடு கால் மேடு எல்லாமே மரம் வந்துடும்.
ஆ,
இதில் பார்த்தீங்கன்னா படுக்கிற இடத்துல மட்டும் பிளேவுட் வரும்.
ஓ, அந்த மாதிரி.
ஆமாம்,
இது எல்லாமே டெலிவரிக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே பாதி ரெடியாகி வச்சிருக்காங்க. இங்கே முன்னாடி வண்டியெல்லாம் நிற்கிது கொரியருக்கு போகிறதுக்காக. நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நல்ல விலைக்கு இந்த கடையை சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது, இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. உங்கள் அக்காவும் அவங்க எல்லாத்தையும் பேசாமல் இந்த கடையில வந்து வாங்கி சொல்லிருக்கலாம். சென்னையில் ஒரு கடை இருக்கானே உங்களுக்கு?
நம்ம சென்னையில் இருக்குது உத்திரமேரூர்.
இந்த ஊரு
உத்திரமேரூர்.
இதா ஃபுல்லாகவே கட்டில் அங்கே இருக்கிறதுலாம்.
ஆமாம், இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. நம்ம ஏன்னா இப்போ புதுசாக நம்ம ஓப்பன் பண்ணுறதுனால வந்து எல்லாம் ஸ்டாக் கம்மியாக வச்சுருக்கோம்.
ஆனால் இங்கே இந்த குடோன் ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
ஒன்றும் இது இப்போ ஆமாம்
நே, நான் மேக்கப் பார்லர் வைக்க போறேனே, அதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினா கண்ணாடி மட்டும் தனியாக ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா உட்டுல?
ஆ இது பண்ணுறோம்
பண்ணலாமா? இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எவ்வளோ சொன்னீங்க?
ஐயாயிரத்தி ஐநூறு.
அவ்வளோதான் நானே. ஏங்க
சரிங்க, வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் அடுத்து எல்லாமே ஐயாயிரத்தி ஐநூறு.
எல்லாமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எது எடுத்தாலும் உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம டிசைனுக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது. எது எடுத்தாலும் உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
இப்போ தான் இதுக்குள்ளே எல்லாமே நான் கேட்குறதே. ஆனால் இதுதானே நான் கேட்டுட்டேன்.
உங்களுக்கு கீழே ஒரு ஸ்டூல் ஒன்று வந்துடும். உங்களுக்கு அது கீழே ஒரு ட்ராயர் ஒன்று வந்துடும்.
இதெல்லாம் எடுத்து வராது.
அதெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வராது.
நான் வெளியே கேட்ட இடத்துல எல்லாம் ஒவ்வொரு ரேட்டு, ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. இது உள்ள ரொட்டேட் ஆகி வைக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிளே ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தானே. இதில் நம்ம குறைச்சி கேட்டோம்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நல்லா இருக்குங்க.
முடிப்போம்.
இவ்வளோ ஒரு நிறையா வச்சுக்கலாம். நமக்கு
அடுத்தது அடுத்தது ஓப்பன் பண்ணி பாரு.
ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த கண்ணாடி சூப்பராக இருக்கும்.
சரி, கீழே வரல இருக்கா?
ஆ, அதுதான் சொல்றேன், ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆங்கர்.
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச் ஆகி வந்துடும் உங்களுக்கு.
இதுலயே என்ன
இதுலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச் ஆகி வந்துடும்.
இது எவ்வளவு?
இது பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இது டூ டோர் பீரோ மட்டும் வேணும்னா பத்தாயிரரூவா வரும். ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல்லாகவே உட்டு வந்துடும். கேரளா தேக்கு தான். படுக்கிற இடம், சைடு பாரு எல்லாமே ப்ளே உட்லேயே வந்துடும். இது ஆமாம், இது வந்து ஸ்டார்டிங் வந்து கட்டில் வந்து ரெண்டுமே சேர்த்து பத பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது.
தேக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய் ஒரிஜினல் தேக்கா?
பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது. கேரளா தேக்கில் செகண்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டினாலும் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா அது ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஷோரூமுக்கும் நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால் அவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணி பார்க்க வந்து உங்களுக்கு பளபளன்னு இருக்கும்.
ஓ,
நம்மனா வந்து நம்ம அப்போதைக்கு அப்புறம் ரெடி பண்ணுவோம். மரத்தை நேச்சராக வச்சு நம்ம கஸ்டமர் புக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுவோம். பதினோராயிரத்தி ஐநூறு கட்டில் மட்டும் எடுத்தோம்னா, இது கட்டில் வந்து ரெண்டு சேர்த்து பதினாலாயிரரூவா வரும். கட்டில் மட்டும் எடுத்தோம்னா பதினோராயிரரூவா வரும். இது எல்லாமே த்ரீ டி கர்விங்கு. இதில் டிசைன்ஸுமே எல்லாம் நிறையா இருக்கும். இதில் மயில் டிசைன் இருக்கும்,
என்ன நானும் மரக்கட்டில் உண்மையிலே ஓக ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் ஆன்லைனில் வாங்கி கீழே அந்த இது உடஞ்சிருச்சு, கம்பி வச்சு முட்டு கொடுத்தாங்க.
இது யானை டிசைன் இருக்கும். அதான் காரணம். நீங்கள் ஷோரூமில் வாங்கினாலும் சரி, ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு வந்து ப்ளேவுட்லாம் இருபத்தி நாலாயிரரூவா அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துருவோம்.
ருத்ராட்ச மாடலா?
ருத்ராஜம் இந்த ருத்ராஜ ஸ்டைலில் இருக்கும்.
இந்த கட்டிலுக்கு பேர் வந்து ருத்ராட்ச மாடல். இருபத்தி அஞ்சானே இது கட்டிலு மெத்த ரெண்டோட சேர்த்து இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு கட்டில் மெத்த ரெண்டுமே சேர்த்து. இது ஃபுல்லாகவே உட்டு வந்துடும், ப்ளேவுட்டே கிடையாது.
ஏங்க இந்த கட்டில யானையெல்லாம் இருக்கு பாரு, சூப்பரா இருக்காரு. ஏனே கம்மியான ரேட்டை சொல்றீங்க, குவாலிட்டி எப்படி நல்லா இருக்குமா?
குவாலிட்டி எப்படிங்கிறது நீங்கள் ஷோரூம்லாம் போய் பார்த்தீங்கன்னா சும்மா தொட்டு தாங்க பார்க்கணும். நம்ம அவங்களாம் இது பண்ண மாட்டாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம குவாலிட்டி எப்படிங்கிறத நம்ம அப்படியே
என்ன உடஞ்சிர போதும்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே நீங்கள் பாட்டுக்கு ஏறி நிற்கலாம், எதுவும் ஆகாது. நீங்கள் பக்கத்தில் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியில் கூட ஊற்றி காமிச்சிருவாங்க உங்களுக்கு. ஃபுல்லாக மரம் தான், பிளேவுட்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஷோரூம்லாம் போனால் நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியாது.
இப்படி போட்டு
லைட்டாக நீங்கள் தொட்டு பார்க்கலாம், இதுவாக அவ்வளோதான். நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் கட்டலில் வந்து நாலு பேர் அஞ்சு பேர் ஏறி குதிச்சாலும் ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் வந்து இன்னும் பாலிஷ் போடாமல் இருக்குது. நம்ம டெலிவரி அப்போ தான் நம்ம பாலிஷ் போடுவோம். பாலிஷ் போட்டோம்னா தான் இந்த கட்டலோட லுக்கே நல்லாயிருக்கும்.
இது மாதிரி பாலிஷ் பண்ணுவீங்களா?
ஆமாம், இதுவும் வந்து பாலிஷ் ஒரு கோட் போட்டிருக்கோம். டெலிவரி அப்போ இன்னொரு கோட் நம்ம பாலிஷ் போட்டு கொடுப்போம்.
இன்னும் ஒரு இப்ப நாங்க இன்னைக்கே இந்த கட்டில் வாங்குறோம் அப்படின்னாலுமே இன்னொரு கோட் பாலிஷ் ரெண்டு கோட் போட்டு தான் கொடுப்போம்.
ஆமாம், பாலிஷ் போட்டு நம்ம கொடுத்துருவோம். ரெண்டு கோட் நம்ம பாலிஷ் போட்டு தான் கொடுப்போம்.
என்ன பொசுக்குன்னு தூக்கி போட்டீங்க கட்டில்,
குவாலிட்டியை காமிக்கணும்லக்கா. சும்மா நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குறோன்னு நம்ம என்ன குவாலிட்டி இல்லாமல் கொடுப்பாங்களோ அப்படின்னு நினச்சிருவாங்கல்ல.
தள்ளி சும்மா ஒன்று தள்ளி விடாத, ஒன்றை மட்டும் சின்னதை மட்டும்.
பயமா இருக்கு.
இல்லைங்க அக்கா, நீங்கள் சும்மா என்ன பயப்படாமல் தள்ளுங்க நீங்கள் பாட்டு.
நான் கொண்டு போன பட்ஜெட்ல சூப்பரான ஒரு பொருளை நான் வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு நாள் ஆகுமா பாலிஷ் பண்ணி வர்றதுக்கு, அதனால ரெண்டு நாள் கழிச்சு நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுறோம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னாங்க. சரிங்கண்ணா அப்படின்ட்டு பணத்தை மட்டும் நாங்க பே பண்ணிட்டு வந்திருக்கோம். நான் அப்படி என்ன வாங்கியிருப்பேன் அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்தை தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு இன்னும் பல திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. சும்மா சின்ன சின்ன பொருள், வீடு கூட்டுற மாறு இல்ல புது வீட்டுக்கு, அந்த மாறு வாங்கணும், மேட்டு வாங்கணும், இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்தது. ஃபோன் போட்டு அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதனால திருப்பி நம்ம வந்து கடை வீதிக்குள்ளேயே போயிட்டோம். போயிட்டு பத்து ரூபா கடையில தான் நம்ம மேட்டு, விளக்கமாறு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, அப்புறம் டிவி வந்து அண்ணி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து சுவிட்ச் பாக்ஸ் வந்து புதுசாவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணி சொன்னனால சுவிட்ச் பாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சுவிட்ச் பாக்ஸ் வாங்குறதுக்காக திருப்பி நம்ம கடை வீதிக்குள்ளேயே வந்துட்டோம். சில வீடுகள்ல எல்லாம் இந்த மாதா சிலை, சூசையப்பர் சிலை எல்லாம் வச்சிருப்பாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுக்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சூசையப்பர் கோயில் போயிருந்தோம் சிலைகள் வாங்குறதுக்காக. ஆனா அங்க அந்த கடை வந்து க்ளோஸ்ல இருந்தது. ஆறு மணிக்கு மேலதான் வருவேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா. சரி நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்ட்டு நம்ம கிளம்பும் போது எங்க சித்தி வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நான் நைட்டு வந்துருவேன்டா, அந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் வீட்டுல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க சித்தி அப்படின்ட்டு நம்ம அந்த திங்ஸை வாங்கிட்டு ஆஹ் டீ குடிச்சிட்டு அவங்க அவங்கள்ட்ட போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போது நம்ம வந்து இந்த பாசி தண்ணா இருக்காங்களா, அவங்கள மீட் பண்ணோம்.
தாடி கம்புக்கு எப்படி வருது?
லைசன்ஸ் இருக்கா? ஆ, எனக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆ, கல்யாண லைசன்ஸ் தான் கேட்டேன் நான்.
நிஜமா சொல்றேன், நம்ம டைரக்டா கடையில போய் வாங்குற ஒரு பொருளுக்கும் ஹோல்சேல் ரேட்ல குடோன்ல போய் நம்ம எடுக்கிற ஒரு பொருளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு நான் போய் ஒரு திங்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.